ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு காலையிலேயே நானும் பாப்பாவும் எங்கே போகிறோம்னு பார்த்தோம்னா, புஜ்ஜுமா எங்கே போகிறோம் நம்ம?
பட்ஜெட்டுக்கு.
எங்கள் எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறோம். பல்கே சத்தை வீட்டுக்கு போகிறோம்ல, அதனால நாங்கள் வந்து என்ன தெரியுமா எடுத்துகிட்டு போகிறோம் எங்கள் பல்கே சத்தை வீட்டுக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்களே, கூடை பை, கூடை பையில் ஒரு வாட்டர் can, அப்புறம் பாப்பா கர்ச்சிப்பு, இது ரெண்டும் எடுத்துட்டு அங்கே போகிறோம். இப்போ சொல்கிறேன் நாங்கள் எங்கே போகிறோன்ட்டு. எங்கள் சின்ன குடி சொன்ன மாதிரி பல்கேஸ் அக்கா வீட்டுக்குலாம் போகலை. நாங்கள் இப்போ எங்கே போகிறோன்னா பால்வாடிக்கு போகிறோம். பால்வாடின்னு சொன்னால் இவ அழுகுவான்ட்டு தான் நான் சொல்லலை. பால்வாடிக்கு இன்னைக்கு பாப்பா வந்து முதல் நாள் பால்வாடி கூட்டிகிட்டு போகிறேன். அதனால என்ன ஊகம், வா போகலாம், எந்திரி போகலாம். வரமாட்டோம், அழுகுவா. ஏன் வேணாம், வா போலாம், வா எந்திரி எந்திரி, நீ அழுதாலும் பரவாயில்ல. வா. அப்படி இப்படி அழுகிறா எங்க இருக்கு. அதனாலதான் நான் சொல்லாம இருந்தேன். நாங்கள் வந்து பால்வாடி போகிறோம். நான் பால்வாடி போயிட்டு என்னால சேட்டை பண்றா, எப்படி அழுகுறான்னு மட்டும் பாருங்க. ஓகே பாய் சொல்லுமா, பாய் சொல்லு. ஓகே பாய். பாருங்க, நாங்கள் பால்வாடி வந்துட்டோம். உள்ளே போனோடனே அந்த அக்காவை பார்த்தோன்னே அப்படியே ஸ்டக்காகி நின்றுட்டா. அப்புறம் பிள்ளைங்களாம் வந்து ஜாலியாக எல்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. சரின்ட்டு பாப்பா சப்பல்லாம் கழட்டிட்டு உள்ளே அப்படியே பொறுமையாக போகிறதெல்லாம் போயிட்டா. போயிட்டு கொஞ்ச நேரத்துலேயே முகம் மாறிடுச்சு. நான் வந்து என்ன சொல்லி கூப்பிட்டு போனேன்னா, போய் டீச்சர்கிட்ட சொல்லிவிட்டு நாளைக்கு வரோன்னு சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போனேன். இங்கேயோ நான் உக்காந்துக்கவும் அழுக ஆரம்பிச்சிட்டா. செம்மையாக அழுதுட்டா. போகலாம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி செம்மையாக அழுதுட்டா. இங்கே பாருங்க, செம்ம அழுக அழுதுட்டா. அப்புறம் ஒரு வழியாக நான் வீட்டுக்கு போகிறப்ப சாக்லேட் வாங்கி தரமான்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே சமாதானப்படுத்திட்டேன். உங்களுக்கு செம்ம அழுக அழுதுட்டா பாப்பா குட்டி பாவம். அப்புறம் ஒரு வழியாக சமாதானமாகி கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் உட்காந்துருந்தா. அப்புறம் என்ன நினச்சான்னு தெரில. அப்புறம் பிள்ளைங்களாம் விளையாடுறத பார்த்துட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டா, ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டா. பாருங்க, பிள்ளைங்க கூட நல்லா ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டா. அவள் பேசாமல் ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்துகிட்டு வந்து அடுக்கிட்டு இருந்தா. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஃப்ரெண்டு பிடிச்சிட்டாங்க. பாப்பாவும் இன்னொரு பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு ஒரு மாலை மாதிரி இருந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்து த கழுத்தில் போட்டுட்டு நல்லா ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டா. பக்கத்தில் வேற ஒரு டெத்தா அந்த மோள சவுண்டு கேட்கவும் இந்த பிள்ளைங்க எல்லாம் நல்லா குதிச்சுட்டு கிடந்ததுங்க. எல்லாம் கொஞ்ச நேரம் ஜாலியாக விளையாண்டுட்டு அப்புறம் சரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அவ்வளோதான் டைம் ஆயிடுச்சு சாப்பிட வைக்கலாம் அப்படின்னு சொல்லவும் எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக வச்சாச்சு. வச்சுட்டு எல்லாம் சாப்பிட உக்காந்தாச்சு. இங்கே பாருங்க, சாமி கும்பிட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. அவ்வளோதான். வாங்க அடுத்து வீட்டுக்கு போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நாங்கள் ஒரு வழியாக பால்வாடி போயிட்டு வந்தாச்சு. மணி கரெக்டாக எத்தனைன்னா மணி பன்னெண்டே முக்கால். நாங்கள் பால்வாடி போயிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க பாப்பா குட்டி ஏய், பால்வாடி போயிட்டு வந்தாச்சா? நாளைக்கு போகலாமா? ஆ, அம்மா கூட்டிகிட்டு போகிறேன், அப்படி ஜாலியாக விளையாடலாம்.
சரி, டீச்சர் திட்ட மாட்டாங்க.
ஆ, டீச்சர் திட்ட மாட்டாங்க. ஆ, ஜாலியாக சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன்.
ஆ, அம்மா சொல்லிட்டேன், திட்ட மாட்டாங்க. ஆ, நாளைக்கு ஜாலியாக போகலாம். ஆ, பாய் சொல்லு. பாய்.
பாய்.
ம், இன்னைக்கு வந்து எங்கள் பாப்பா குட்டிக்கு பால்வாடியில் ரெண்டு ட்ரெஸ்ஸு. ஆமாம், ரெண்டு ட்ரெஸ்ஸு பாப்பா குட்டிக்கு. நாளைக்கு வந்து யூனிஃபார்ம் போட்டு கூட்டிகிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.